இந்த இது மகாபாரதம் உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை விட சிறப்பான ஒரு இதிகாசம் கிடையாது. மகாபாரதமே இந்த மாதிரி வந்து இந்த கான்ஷியன்ஸ் ப்ராப்ளம்ஸு அதுதான், அதாவது இந்த டைலமா, இது சரியா அது சரியா, அப்படி பண்ணாமா இப்படி விடலாமான்னு ரோட்டு அதுதான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இன்னும் வந்துட்டுருக்கு. பட் இந்த இதெல்லாம் இருக்க, இதுதான் வந்து அந்த மகாபாரதத்தோட அந்த ஃபேப்ரிக் இருக்க அவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டட் அண்ட் அகைன் இதுவா அதுவா அதுவா இதுதான் சொல்ல முடியாதபடி என்ன பெரிய ஜிக்ஸாக் பசல் இது. இல்லை, நார்மல் மேன் நார்மல் இன்டெலிஜென்ஸில் வரல சார். அவருக்கு அந்த எனர்ஜி இருக்குது. அவர் எழுதியிருக்கார் இந்த முன்னோடிகள்னு பார்த்துள்ளத.
ஆமா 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 இலக்கிய முன்னோடிகள் உங்களே எழுதியிருக்கிறார் சார்.
ஓ ரொம்ப நல்லா இல்லை இல்லை முதல்லேருந்து ஆரம்பித்து அவர் எழுதியிருக்கார். அவர் புதுமுகத்தன்லேருந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார் அவர். ஆக்சுவலாக அந்த ஒரு ஒர்க்கை போகிறோம் to establish him as a as a very superior mind. Mahabharatam உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை விட சிறப்பான ஒரு இதிகாசம் கிடையாது. அந்த இதிகாசத்தை ஒருத்தர் வந்து மறுபடியும் இன்னும் இருபத்தோராவது நூற்றாண்டு மொழியில் எழுதுகிறார். தமிழ் மொழி எவ்வளவோ மாற்ற மாற்றங்களாக அடைஞ்சு இருபத்தோராவது நூற்றாண்டுக்கு எழுதுகிறாரு. அதனால் இந்த மாதிரியான ஒரு இதை நான் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறேன். ரொம்ப நல்லா நல்ல சிறப்பாக முடியும் முடியணும். அதுதான் என்னுடைய என்னுடைய ஆசை.